வரையும் எல்லா திருமேனிகளுக்கும் அபிஷேகம் பண்றதெல்லாம் வேஸ்டா கீழே போறதை தான் பார்த்திருப்பீங்க. ஆனா உண்மையிலே நம்ம குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறோம்ல, அந்த பால் உருவாகிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம ரத்தத்துல இருந்து தான் அது உருவாகுது. நம்ம சின்ன குழந்தையில 3 வயசு 4 வயசுக்கு மேல பால் குடிக்கிறத விட்டுவோம். அதுக்கப்புறம் நமக்கு கொடுக்குற பாலெல்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா மாடுதான். அதுவும் ரத்தத்தை கொடுத்துதான் இந்த பாலை கொடுக்குது. அப்படிப்பட்ட அந்த பாலை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லா கோயில்லயும் அது தவறு செய்யறாங்க. ஆனா இந்த பாலை இனிமே சொல்றேன், இனிமே நீங்க பாக்குற இடங்கள்லயும் சரி, இந்த பாலை அன்றைய காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு இந்த அபிஷேகம் பண்ற பாலை ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் தூக்கு கோவலை எடுத்துட்டு வந்து வாங்கிட்டு போய் அந்த பாலை குடிப்பாங்க, நோயெல்லாம் தீரும். இதுதான் ஐதீகம். இந்த நோய் தீர்றது இன்னைக்கு ஹாஸ்பிட்டலா போறோம் பாத்தீங்களா. இன்னைக்கு ஏன்னா இந்த பாலெல்லாம் நம்ம குடிக்காம சாக்கடை மாதிரி கீழே விடுறதுனாலதான். அது யாருமே இனிமே பண்ணாதீங்க. இனிமே இந்த மாதிரி இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ற பால் வந்து வேஸ்ட் ஆகாம உங்க எல்லார் வீட்டுக்கும் வரும், சரிங்களா? உங்க எல்லார் வீட்லயும் இருந்து பாலை கொடுத்து அதை திருப்பி நீங்க வாங்கிட்டு போய் அந்த பாலை நீங்க காய்ச்சி குடிங்க, பிள்ளைகளுக்கு கொடுங்க. எந்த ஒரு நோய் நொடியும் இனிமே உங்களுக்கு வராது, நல்லதே நடக்கும். இந்த பாலை வீணாக்கிறாம குடிங்க, சரிங்களாமா? இயற்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா, முன்னாடி வந்துருங்க. எல்லாரும் சாமிக்கு பின்னாடி போகாம முன்னாடி வாங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க ஐயா, ஊத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க.